உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். சனி பகவான் இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரையிலே வக்கர பெயர்ச்சி அடைகிறார். இந்த வக்கர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சனி வந்து உங்களுக்கு நான்கு ஐந்து கூடையவர், நான்கு ஐந்தாம் வீட்டுக்குடையவர் சனி பகவான். நான்காம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். நான்காம் இடத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இதெல்லாம் நான்காம் இடம். இந்த நான்கு ஐந்து கூடையவர் ஆறாம் வீட்டிலே வக்கரமடைகிறார் எனும்போது ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கான இடம், புத்திரஸ்தானம். இந்த புத்திரஸ்தானாதிபதி வக்கரம் பெறும் பொழுது என்ன நடக்கும்னா குழந்தைகளுடைய படிப்பிலே ரொம்ப ஒரு ஒரு குறைவான மார்க் வாங்கக்கூடிய அம்சங்கள் போன்றவை எல்லாம் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய பேச்சினாலேயே நிறைய கிளைண்ட்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுறவங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பயுமே ஒரு லேடிஸ் கிளைண்ட்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க. பெண்கள் வாடிக்கையாளர்கள், அதில் பெரும்பாலும் பெண்களாக இருப்பாங்க. அவருடைய ஸ்பெஷலே அவங்களோட அட்ராக்ஷன் தான். அந்த நான்கு ஐந்து கூடியவர் ஆறாம் வீட்டிலே வக்கரம் பெறும் பொழுது நான்கு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. அந்த ஸ்தானத்திற்குரியவர் வக்கரம் எனும்போது என்ன இதுக்குரிய அம்சம் என்றால் படிப்பு கெடுகிறது, உயர்கல்வி கெடுகிறது. Point number one. நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன். ஆஃபீஸில் நமக்குன்னே ஒரு கேரக்டர். எப்படி நமக்குன்னே ஒரு கேரக்டர்? ஏண்டா நான் வேலைக்கு வர்றதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை? நிறைய பேர் வேலைக்கு வர்றது அவங்க வேலை பார்க்குறதுக்காக கிடையாது, ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரையும் வேலை விட்டு அனுப்புறதுக்கு தான். நிறைய நேரங்களில் நண்பர்களே வேலை பார்க்குற ஒரு விஷயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்களில் நம்ம டெய்லி கம்பெனியை விட்டு லேட்டாக நம்ம தான் கேட்டெல்லாம் இழுத்து பூட்டி பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம். ஆனால் அது யாருக்குமே இந்த உலகத்தில் தெரியாது. ஒரே ஒரு நாள் கம்பெனிக்கு லேட்டாக வந்துட்டோம், அவ்வளோதான். இதை ஒரு பிரச்சனையாக்கி இதை ஒரு பிரச்சனையாக்கி எப்படிலாம் வந்து நமக்கு குடத்தில் கொடுக்க முடியுமோ அப்படிலாம் இந்த நான்கு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது ஸோ இதெல்லாம் வந்து பொதுவாக நடந்திருக்கும். நாலு கூடியவன் வக்கரமானா, ஐந்து கூடியவன் வக்கரமானா, இதெல்லாம் நாலு ஐந்து கூடியவர் பொதுவாக வக்கரமானா அப்படி தான் நடக்கும். ஆனால் ஏற்கனவே அவர் நான்கு ஐந்து கூடியவர் ஆறாம் வீட்டில் மறைந்து விட்டார். மறைந்த சனி வக்கரம் பெறுகிறார். இப்போ அப்படியே ரிவர்ஸ். அப்படின்னா என்ன ஆகும்? பிள்ளைகளுடைய படிப்புல உயர்கல்வி கிடைக்க போகிறது என்று பொருள். உங்களால தான் உங்களுக்கு சொல்லி சொல்றேன், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்கு தான். நிறைய இடங்கள்ல பார்ப்பீங்க, நான்கு ஐந்து கூடியவர் வக்கரம் சார், உயர்கல்வி தடைப்படும் சார், அது சார் இது சார். அது அப்படி தடைப்படாது. காரணம் என்னவென்றால் நாலு கூடையவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி உயர் பதவியை சேரு தரக்கூடியவர். அவருக்கு ஏற்கனவே ஆறாம் இடத்தில் மறைந்து விட்டார், அவர் வக்கரம் பெறுகிறார். ஐந்து கூடியவரும் அப்படிதான், ஏற்கனவே ஆறாம் வீட்டில் மறைந்து விட்டார், அவர் வக்கரம் பெறுகிறார். ஐந்து என்பது என்ன? பிள்ளைகளுடைய படிப்பு. பிள்ளைகளுடைய படிப்பு அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம குழந்தைக்குன்னே நடக்கும்.
சார் உங்கள் குழந்தை என்ன மார்க் வாங்கியிருக்கு தெரியுமா சார்? என்ன வாங்கியிருக்கு சார்? ஃபெயில் ஆகிருக்கு சார். அப்படியா? ஏண்டா ஃபெயில் ஆகிட்டியாடா உங்கள் குழந்தைகிட்ட கேட்குறீங்க. உடனே பக்கத்தில் இருப்பார். ஏன்னா இவர் அறிஞர் அண்ணா, இந்த மாதிரிலாம் பேரறிஞர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களோட குழந்தைகள்லாம் இருப்பாங்க. என்ன சார் குழந்தைய விட்டுட்டீங்க? எல்லாருமா சேர்ந்து நம்மள ஒரு குற்றவாளி மாதிரி. ஐயோ என்னடா ஆயிடுச்சு இப்போ, ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சு, அவ்வளோதானே, போனால் போது போங்க. நான்லாம் ஒன்றாம் கிளாஸே படிக்காமல் ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டாம் கிளாஸ் வந்தவன்டா. தேவையில்லாத விஷயத்தை சென்சிட்டிவ் ஆக்காதீங்க. குழந்தைகளுக்கு மன டென்ஷன் என்பது ஏற்படும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றமும் ஏற்றமும் ஏற்படும். ஐந்து கூடையவன் ஆறாம் இடத்திலே இருந்து வக்கரம் பெறுவதால் திடீர்னு சதுரங்க போட்டியிலெல்லாம் ஜெயிப்பாங்க. பிள்ளைகளால் ஒரு பக்கம் படிப்பு இல்லை இருந்தாலும் தனித்திறமைகளில் ஜெயிப்பாங்க. சதுரங்க போட்டி, கால்பந்து விளையாட்டு, அது மாதிரி ஏதாவது ஒரு விளையாட்டில் அவர்கள் ஜெயிப்பார்கள். அவருடைய பெருவெற்றி என்பது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு ஐந்து கூடிய சனி வக்கரம் பெறுகிறார். அந்த வக்கரம் பெறுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்தை நீங்கள் வேற எப்படிலாம் சொல்லலாம். ஆறாம் இடத்திலே வக்கரம் எனும் பொழுது சத்துருக்கள் என்பது குறைகிறது. சார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்னை யார் வேணா எதிரி நினைச்சுக்கோ, நான் யார் எதிரி நினைக்கிறேனோ அவன் தான் எனக்கு எதிரி. துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் எல்லாம் பின்வாங்குவார்கள். எதிரிகள்லாம் ஒன் ஸ்டெப் பேக், யாராக இருந்தாலும் சரி ஒன் ஸ்டெப் பேக். சத்ரு ஜெயம் என்பது ஏற்படும். சத்துருக்களை ஜெயிச்சிடுறீங்க, ஜெயமோ ஜெயம். ஸோ அடுத்ததாக உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படுகிறது என்றால், துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம், நான்காம் இடம் என்பது தாயாரின் உடல்நிலை. அவர் பொதுவாக வக்கரமாக இருந்தால் அந்த உடல்நிலை கெட்டிருக்கும். அதே லாஜிக் தான். நாலு கூடியவன் ஆறில் மறைந்து வக்கரம் பெறுவதால் தாயாரின் உடல்நிலையில் பெருத்த முன்னேற்றம் என்பது ஏற்படும். பெரிய முன்னேற்றம் என்பது ஏற்படும். நல்லா ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க சார், இப்போ இப்போ தான் சரியாயிருக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாயிட்டாங்க, இப்போ சூப்பர் ஆயிட்டாங்க போன்றதெல்லாம் ஏற்படும். நாலு கூடியவன் ஆறில் மறையும் பொழுது. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குழந்தைகளால், ப்ரமோஷனால், தாய் தந்தையால் உங்களுக்கு நல்ல பெயரும் வளர்ச்சியும் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பு.
துலாம் ராசி நீதிமான், பல சட்ட வல்லுநர்களை, பல அரசியல் மேதைகளை, ஆணுக்கு ஆண் ராசி, பெண்ணா பிறந்தாலும் ஆண் ராசி, அகிலமே போற்றக்கூடிய ஒரு தருணத்தில் உடையக்கூடிய ராசினா துலாம் ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க, நஷ்டங்களையும் காணிக்கிட்டு இருக்கிறீங்க, பல இடையூறுகளையும் சந்திச்சிருக்கிறீங்க. ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் பல லட்சம் பல ஏ பல கோடிகளை விரயம் பண்ணியிருக்கணும். பெண்ணாக பிறந்திருந்தாலும் பல ஆயிரத்தை விரயம் பண்ணி கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தருணங்களும் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் ஆணாக பிறந்தால் கோயில் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், தானம் தர்மம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளோட இனிமே தான் நீங்கள் இருக்கணும். உங்கள் மனைவியை நீங்கள் நேசிக்கணும்.
உங்கள் மனைவி கொடுத்த ஒபீனியன், மனைவி கொடுத்த பூஸ்ட்டு, மனைவி கும்பிட்ட பிரார்த்தனை தான் உங்களை இன்னைக்கு காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. என்னதான் எப்படி தான் தவறுகள் பண்ணாலும், தெரிஞ்சோ தெரியாமையோ தவறுகள் பண்ணியிருந்தா கூட அதை மறைச்சு மன்னிச்சு உங்கள் மனைவி தான் உங்களை காப்பாற்றிருப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க ஏசி காற்று கீழேருந்து வியாபாரம் பண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் நிறையாவே இருக்கும். ஆனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சபல புத்தி இருக்குது. ஏன்னா சுக்கிரன் இல்லையா, ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நல்லா உச்சமாக அடைஞ்சிட்டாவே பெண்கள் மேலே ஒரு தப்பான கண்ணோட்டங்கள், பெண்கள் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயங்கள், ஆசைகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இது விதி. ஐம்பது வயசானாலும் அறுபது வயசானாலும் இது வந்துட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால இனிமே அதை தொடர்ந்துக்காதீங்க. துலாம் ராசியில உள்ள பெண்கள், படிக்கிற பெண்களுக்கு இந்த ஒரு மூணு மாசம் ஆகாது. போன மாசத்துல இருந்து படிச்சு வேலை பார்க்குறவங்க கூட காதல்னு சொல்லக்கூடிய ஒரு விபரீதமான ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு ஒரு டிப்ரெஷன்ல நீங்க இருக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. ஏமாறுவீங்க, ஏமாற்றப்படுவீங்க. துலாம் ராசிக்காரங்க நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து வரக்கூடிய நாளை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணணும், என்னுடைய தன்மைகள்லாம் என்ன ஆகும் ஏதாகும் சொல்லக்கூடியதை நீங்க நல்லா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் உண்டு, இருந்திருந்தாலும் ரோக சனின்னு சொல்லக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. வயதானவங்க தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல வந்து ஏதாவது ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். இது விதி. செத்து செத்து பொழைச்சிருக்கணும் நீங்கள் இந்த அஞ்சு வருஷம். இருந்தாலும் தன்மையான அமைப்பு இது நல்ல நேரம்தான். இருந்திருந்தாலும் துலாம் ராசிக்காரங்க ஏமாறாதீங்க, ஏமாத்தாதீங்க. உங்களுடைய செய்தொழிலில் நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள், ஆசைகள்லாம் உடையவங்களுக்கெல்லாம் இனிமேலாம் வித்துரும். மனைவியை நேசிச்சாதான். மனைவிக்கு ஒரே ஒரு ரிங்கு வாங்கி கொடுங்க வெள்ளியில், உங்கள் வாழ்க்கை எப்படி உச்சத்தில் போகுதுன்னு பாருங்க. துலாம் ராசிக்காரங்க கவனம் தேவை. படிக்கிற பெண்களாக இருந்தாலும் வேலை பார்க்குற பெண்களாக இருந்தாலும் இரு தாரத்து தோஷங்கள் உடையக்கூடிய ஒரு ராசியும் துலாம் ராசி தான். நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாட்டில் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நேரம் இப்போ ஒன்று சேர்ந்துருவீங்க. நேரங்காலங்கள் ஒரு ஜாதகத்துக்கு நல்ல நேரம் நடக்கலாம், நம்ம தான் ஒட்டு பிடிக்கணும். அந்த ஜாதகத்துக்கு நல்ல நேரம் வர வரைக்கும் நம்ம அதுக்கு உண்டான வழிமுறைகளை நீங்கள் பண்ணிக்கணும். இருந்திருந்தாலும் இப்போ வரக்கூடிய நேரங்காலங்களில் கொஞ்சம் கவனமாகவே நீங்கள் இருக்கணும். சனி பகவான் உக்ர புத்தியாகட்டும் வக்ர புத்தியாகட்டும் ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீதியாக நேர்மையாக தான் செய்யக்கூடிய தொழிலை தர்மம்னு ஒன்று இருக்குது, தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது. அந்த தர்மத்தை செஞ்சுக்கிட்டு அந்த தானத்தை செஞ்சுக்கிட்டு நிதானமாக இருந்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உச்ச நிலம் அடைஞ்சிரும். யாருக்கும் பயப்பட வேண்டாம். மேன்மை தரக்கூடிய ராசியில நீங்களும் ஒன்று.
துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ர நிலையில் அமர்ந்து சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஆறாம் இடத்துல வக்கர நிலையில் அமர்ந்து அவர் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். முதல் சொல்லக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் மனசுக்குள்ள ரொம்ப குழப்பங்கள், ரொம்ப நாளாக நீடித்த குழப்பம், ஒரு கவலை, என்னன்னு பண்ணணும்னு புரியவே இல்லை, ஆனால் புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் புரியலை அப்படிங்கிற ஒரு நிதானம் இல்லாத தன்மையை அப்படியே தூக்கி வெளியேற்ற போகிறார். ஒரு நில நிதானமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க போகிறார். அதே போல் நம்முடைய துலாம் ராசி என்பவர்களை யாரெல்லாம் சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ, ஒரு இடம் மனை வாங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக சனி பகவானுடைய வக்ர காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் சொல்லலாம். துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக செய்யாத தப்புக்கு தண்டனை அணிவிக்கக்கூடிய சூழ்நிலையிலும் அல்லது நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருந்துச்சுன்னா இப்போ அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய மனம் ஒருநிலைப்பட்டு நீங்கள் செய்யாத தவறுக்கு தப்பு ஏதேனும் சொல்லி உங்களை குற்றம் சாட்டியிருந்தாங்கன்னா குற்றம் சாட்டிய நபரே உங்களிடம் மன்னிப்பு கேட்பார்கள். உறுதியாக உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதில் துலாம் ராசினியர்களில் யாராவது நம்ம சொல்கிற விஷயங்கள் செய்கிறவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஓகேவா? துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் மற்றவர்களை தனக்கு அடிமையாக்கி கொண்டு ஒரு பதவியில் உட்கார்ந்துக்கிட்டு தவறான ஒரு பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகி இது யாருக்கு தெரிய போகுது, நம்ம செய்கிற தப்பு யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி கூட இருக்கவர்களை அடிமைத்தனமாக்கி அதிகார தோரணையில் எதுவும் செய்தீர்கள் என்றால் உங்களுடைய செயல்பாடில் சனி வக்கர பயிற்சியில் நீங்கள் உறுதியாக என்ன பண்ண போகிறீங்க, மாட்டிக்கிருவீங்க. யாருக்கு தெரிய போகுதுன்னா யாருக்கு தெரியுதோ இல்லையோ நீதிமான் சனி பகவானுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா சனி பகவான் வந்து அதிகமாக வாட்ச் பண்ணுறது யாருன்னா துலாம் ராசியை தான். துலாம் ராசி அவருக்கு பிடித்தமான ராசி. நம்ம பிடிச்சமானவங்களை விட்டுருவோமா? கேட்ச் பண்ணுவோமா இல்லையா? தப்பு பண்ணால் என்ன பண்ணுவோம்? தண்டனை கொடுப்போமா இல்லையா? அப்போ தான் நீ தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த வார்த்தைக்குரிய விஷயங்கள் இயங்க போகிறது உண்மை. இது தவறு செய்கிறவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். யாரும் பார்க்கவில்லை என்ற ஒரு தைரியத்துடன் தவறுகளை மேலும் மேலும் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உறுதியாக பொருந்தும். அப்போ மாற்றிக்கோங்க, இல்லை மாட்டிக்கிருவீங்க. ஓகேவா? இந்த விஷயம் கவனம். தயவு செய்து சொல்கிறேன் அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலமான நூற்றி எட்டு நாட்களில் எந்த ஒரு கடனும் வாங்காமல் இருக்கிறத வச்சு சமாளித்து நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா இருக்கிற கடனை அடைச்சிருவீங்க. இந்த நூற்றி எட்டு நாட்களில் உங்களை யாரா ஆசையை தூண்டுறாங்க, இந்த டிவியை வாங்கி வை, நமக்கு தான் லோன் தராங்கல்ல, இந்த ஃபோன் வாங்கிக்கோ, நமக்கு தான் லோன் தராங்கல்ல, இந்த பைக் வாங்கிக்கோ, நமக்கு தான் லோன் தராங்கல்ல அப்படின்னு உங்களை ஆசை வார்த்தையை தூண்டி ஆடம்பர பொருட்களுக்கு உங்களை என்ன சொல்ல உள்ளுக்குள்ளேயே குத்தி கொண்டு போகிறாங்கன்னா தயவுசெய்து யார் பேச்சையும் கேட்காம நான் நானாக இருக்கேன், இருக்கிறத வச்சு வாழ்கிறேன், சந்தோஷமாக வாழ்கிறேன், கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறேன், எனக்கு போதும், தயவுசெய்து விட்டுருங்க அப்படின்னு காதில் இந்த காதில் வாங்குறத இந்த காதுக்கு அனுப்பவே வேணாம், அப்படியே தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கு. அப்போ தான் சிக்கலில் மாட்ட மாட்டீங்க, சிரமத்தில் மாட்ட மாட்டீங்க. உறுதியாக கவனமாக இருக்கணும். துலாம் ராசியுடைய மாணவ செல்வங்கள், அதாவது துலாம் ராசியில் உள்ள மாணவ செல்வங்கள் பஸ், வண்டி, வாகனங்களில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக கூட்டு போங்க, கவனமாக கூட்டுவாங்க. தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் அமைந்திடவிடக்கூடாது. அதனால் வண்டி வாகனங்களை கூட்டு போகும்போது பிள்ளைகளை கவனமாக கூட்டு போகணும். பேரண்ட்ஸே கூட்டு போகிறா இருந்தாலும் கவனமாக கூட்டு போகணும். சரியா? கவனமாக கூட்டு போனால் பிரச்சனை கிடையாது. இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் உங்களுடைய அறிவு கூர்மை ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இரட்டை குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. எல்லா விதமான முன்னேற்றங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. சரியான முறையில் பயன்படுத்துகிற துலாம் ராசி அன்பர்கள் இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் நல்ல உயர்ந்த நிலைக்கு போவீங்க. ஏதாவது தேவையில்லாத செயல்பாடுகள் செய்யும் துலாம் ரா துலாம் ராசி அன்பர்கள் அதற்கான தண்டனையை பெற்று ஒரு லாக்காகி இருக்கிற வேலையை விட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போது. கவனம் என்பது உங்களுடைய சரியான நிலையை பொறுத்து இருக்குது என்பதை கூறி நீங்கள் நே நேர்மையான முறையில் இருந்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி காலங்களில் வெற்றியை கொடுப்பார் என்பதை கூறிக்கொள்கிறேன்.
துலாம் ராசி நேயர்களே, எப்பொழுதும் அடுத்தவர்களை எடை போட்டு நான் என்ன பார்வையில் உங்களை பார்க்குறேனோ அதுதான் நீங்கள் அப்படிங்கிற ஒரு பர்செப்ஷன் மாறாத ஒருத்தவங்க யார் அப்படின்னா அது நீங்கள் தான். ஏன்னா எப்பயுமே அடுத்தவங்களை எடை போட்டே பழகிட்டீங்க, அந்த குவாலிட்டி உங்ககிட்ட இருக்குது. இவ்வளவு நாளாக உங்களுக்கு ஆறாம் இடத்துல, அதாவது உங்களுடைய வெற்றி ஸ்தானத்தில், உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் நிறைய வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்வை செய்கிறாருன்றதை மறந்துட வேண்டாம். அப்போ முயற்சி ஸ்தானத்தை பார்வை செஞ்சால் எங்களுக்கு என்ன மேடம் பண்ணுவார்? உங்களோட முயற்சிகளை தடையை ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருப்பார். ஒரு முடுக்கு, அதாவது எப்பயுமே வந்து என்ன பண்ணுன்னா புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். புதுசாக ஏதாவது ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இப்போ அதில் சின்ன சின்ன சுணக்கங்களை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். அப்போ இப்போ வந்து வக்ரமாகும்போது என்னங்க பண்ணுவார்? உங்கள் சுயஜாதகம் வலிமையாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா பூர்வீகம் சார்ந்த தொந்தரவுகள், அதே போல் பூர்வீகம் சார்ந்த தொந்தரவுகள் மட்டும் இல்லாமல் குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன இஷ்யூஸ், பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்கல, பிள்ளைங்க எனக்கு வந்து நான் சொல்கிறத கேட்கல, என்னோடய பூர்வீகத்தில் என்னை வந்து கொஞ்சம் சரியாக ஹேண்டில் பண்ணலை, எனக்கு தொ சொத்தில் ஏதோ ஒரு வில்லங்கம் சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இயல்பு ஜாதகத்தில் ரொம்ப உங்களுக்கு சிறப்பான அமைப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே பாசிட்டிவாக கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்குங்க. ஏன்னா இந்த துலாம் ராசியும் மற்ற எல்லா கிரக அமைப்புகளுமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வக்ர பயிற்சியுமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் இருக்குங்க. உங்கள் சுயஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், இந்த காலம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் தான் அப்படின்ற அளவுக்கு உங்களை வந்து பெரிய பெரிய செட்டில்மெண்ட்டெல்லாம் நீங்கள் வந்து ரிசீவ் பண்ண போகிறீங்க. ஏன்னா இப்போ இயல்பாக இருக்க ஜாதகத்தில் உங்களுக்கு வக்ரமாக இல்லை நேர்கதியில் இருந்ததுன்னா நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது ரெண்டே விஷயந்தான். உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரதை சரியாக பண்ணணும், உங்களோட பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் இருந்தால் அதை சரி பண்ணிக்கணும், அதே மாதிரி குழந்தைகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். மற்றபடி இந்த துளாராசியை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே மற்ற எல்லா பிளானட்டுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய நெகட்டிவ் அப்படிங்கிறது இல்லை. முயற்சி ஸ்தானத்தை வந்து கொஞ்சம் அதில் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் யார் கூடயாவது, அதாவது ஒரு டெலிகம்யூனிகேஷனில் பேசுகிறதுல வந்து ஒரு கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறத அவங்க புரிஞ்சுக்காத தன்மை, ஃபோன் கீழே விழுந்து ப்ரோக் ஆகி வேற வாங்குறது, இந்த மாதிரியான காலகட்டமாக இது நிச்சயமாக இருந்திருக்கும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்கள் கா உங்கள் ஜாதகத்துலேயுமே சனி வக்ரமாக இருந்தால் உங்களோட செய்தொழிலில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுவீங்க, ஆல்ட்ரேஷன், இடமாற்றம் ஏதாவது பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து ஒன்று வீடு இல்லை இடம், வேலை செய்கிற இடம் இல்லை தொழில் ஸ்தானம், இது எல்லாத்தையுமே மாற்றிருப்பீங்க. ஏதாவது ஒரு ஒரு ஆல்ட்ரேஷனை கொண்டு வந்திருப்பீங்க. ஒன்று இடத்தவே மாற்றினேன், இல்லை அட்ரஸை மாற்றினேன், இல்லை அதை நான் ரெனோவேட் பண்ணினேன், இல்லை நான் புதுசாக ஏதோ பண்ணி வச்சுருக்கேன், அந்த இடத்த வந்து இதுக்கு முன்னாடி இருந்த லுக்கை நான் இப்போ மாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது இந்த துலா ராசிக்கு கண்டிப்பாக பொருந்தி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மற்ற எல்லா கிரகமும் பாசிட்டிவாக இருக்கும்போது இதை பண்ணுனா நமக்கு சரியாக இருக்குங்கிற எண்ணத்தில் நீங்கள் ஒன்று வீடை மாற்றிருப்பீங்க, இல்லை தொழில் ஸ்தானத்தை மாற்றிருப்பீங்க, இல்லை இந்த ரெண்டு விஷயத்தில் ஆல்ட்ரேஷனாவது பண்ணியிருப்பீங்க, பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டுருப்பீங்க. அதை பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்வம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ வந்து படித்து முன்னேறணுங்கிற ஆர்வம் வந்திருக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுவர் எழுதுபவர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்குது. நவம்பருக்கு அப்புறம் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே வெற்றியை பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான ஒரு முயற்சியும் முன்னெடுப்பும் உங்கள்கிட்ட அவசியம் தேவை. கம்யூனிகேஷனில் மட்டும் எல்லாரோடையும் பார்த்து பேசுங்க. உங்கள் சேட்டிங், இப்போ ஒரு லவ்வர்ஸ் இருக்காங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க, ஒரு குரூப்பில் வந்து ஒரு கொலீக் கூட சேட் பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு ஆஃபீஸ்க்கு ஏதாவது மெசேஜ் போட வேண்டியது இருக்குது, ஒரு இடத்துக்கு மெயில் அனுப்ப வேண்டியது இருக்குன்னா அந்த கம்யூனிகேஷனுங்கிற விஷயத்தை மட்டும் இந்த துளாராசிக்காரர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய அமைப்பு. ஆனாலும் அந்த எராடிக்கலை நீங்களே சரி பண்ணிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்தானத்தை குருவும் பார்ப்பார். அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப பொன்னான காலகட்டமாக இருக்கும். எய்தர் உங்களோட எண்ணங்களையும் புத்தியையும் உங்கள் குழந்தைங்கிட்ட விட்டு கொடுக்குற தன்மையும் அதிகமாக வளர்த்திக்கணும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா பண்ணுங்க.
குடும்ப தலைவிகளுக்கு பொன்னான அமைப்பாக இருக்கும். நிறைய புதுசாக வாங்குறது, பழைய தங்கத்தை போட்டுட்டு வாங்கினேன், பழைய விஷயத்தை ஏதாவது போட்டுட்டு பண்ணினேன், இதை வந்து பழைய நகையை கொடுத்துட்டு புதுசாக மாற்றினேன், இடம் ஏதாவது புதுசாக என் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணேன், இந்த மாதிரியான காலகட்டம் இந்த இந்த துளாராசிக்கு இப்போ போயிட்டுருக்குங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும் எல்லா விஷயத்துலையுமே. வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, அலுவலகம் செல்கிற பெண்களுக்கும் சரி, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வந்து யாரெல்லாம் பேக் ஃபயர் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே விலகி போகக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் சுயஜாதகம் ரொம்ப வலுவாக இருக்க பட்சத்தில் ரொம்ப பொன்னான காலமாக இருக்கும். இந்த வக்ர பயிற்சியில் மட்டும் குழந்தைங்கள்ட்ட மட்டும் நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பு காட்டாமல் அவங்கக்கிட்ட கவனமாக கொண்டு கொண்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களே கிடக்கும். பொதுவாக துளாராசிக்காரர்கள் வந்து கடை வீதிகள் அதிகமாக இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயில், உங்களுக்கு எந்த கோயில் பிடிக்குமோ, முருகன் பிடிச்சா முருகன் கோயிலுக்கு போங்க, சிவன் பிடிச்சா சிவன் கோயிலுக்கு போங்க. ஆனால் அது கடை வீதிகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கோயிலாக இருக்கும். இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சது மதுரையில் கடை வீதிக்கு நடுவில் இந்த பாலமுருகன் கோயில்னு இருக்கும், திண்டுக்கல் பாலமுருகன் கோயில். அது நல்லா அப்படியே கடை வீதிக்கு நடுவில் இருக்கும். இது மாதிரி உங்கள் ஊரில் கடை வீதிகளுக்கு நடுவில் எந்த கோயில் இருக்கோ உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு துளாராசி நேயர்கள் அடிக்கடி அந்த கோயிலுக்கு போங்க. இன்னும் அது மேற்க இருந்தால் ரொம்ப சிறப்பு. நீங்கள் இருக்க இடத்துலேருந்து மேற்க இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு, அங்கே போயிட்டு வாங்க. அதே போல் உங்கள் ராசியில தான் சனி பகவான் உச்சமடைகிறார். அதனால நீங்கள் குச்சனூர் சனி பகவானையோ திருநள்ளார் சனி பகவானையோ சென்று தரிசித்து வருவதும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்கிறதும் உங்களுக்கு மகத்தான வெற்றியை தரும்.